திமுகவில் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, அவருக்கு உரிய அந்தஸ்து தரப்படவில்லைன்றது அவர் மனப்புழுக்கம் உள்ளுக்குள்ளே அவருக்கு நிறையா இருக்குது. இவருடைய மனப்புழுக்கத்தின் வெளிப்பாடாக தான் ஆதவ் அர்ஜுனா அங்கே இருந்துக்கிட்டு குட்டி கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவு, இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆதரவு, அதற்கு எதிரான நடவடிக்கை எடுத்தால் அதற்கு எதிர்ப்பு, இப்போ இப்படி தானே போயிட்டு இருக்காரு. இவர் பட்டியலின மக்களுக்கு செஞ்ச சாதனை ஒன்று சொல்ல முடியுமா? அந்த மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசியது என்ன? நிர்மல்குமாருக்கு ஏதாச்சும் கொள்கை இருக்கா? அதிமுகவில் இருந்தார், அதிமுகவிலேருந்து BJP க்கு வந்தார், BJP லேருந்து திரும்ப அதிமுகவுக்கு போனார், இப்போ அதிமுகவில் விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்காரு. நீ அஞ்சு கட்சி அம்மாவாசை, உனக்கு ஏதாச்சும் கொள்கை இருக்கா? உங்களை நாங்கள் கூப்பிட்டோமா கூட்டணிக்கு வான்னு? Edapadi கூப்பிட்டாரா? மோடி ஐயா கூப்பிட்டாங்களா? அமித்ஷா கூப்பிட்டாரா? Annamalai கூப்பிட்டாரா? நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டாரா? யார் ஒன்றை கூப்பிட்டா கூட்டணிக்கு? இந்த புறம்போக்கு பத்திரிகையாளர் மணி போன்ற சில புறம்போக்குகள் சேர்ந்துக்கிட்டு இந்த மீடியா யூடியூப்காரனை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு சொம்பு தூக்குற இரநூறுவா ஊபிஸு ஊடகங்களும் சமூக ஊடகங்களை சார்ந்தவர்களும் சேர்ந்து விஜய் அங்கே போக போறாரு, விஜய் சேர போறாரு, விஜய் சேர போறாரு, விஜய் சேர போறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிவி எல்லாம் உடைச்சாரு kamalhasan, ஒரு டிவிலாம் உடஞ்சி போச்சு, டார்ச் லைட்லாம் உடஞ்சி போச்சு. திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு பாண்டே இன்டர்வியூலே சொன்னார். எல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு எங்கே உட்காந்துருக்காரு? ஒரு எம்பி ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அறிவாலயம் வாசல் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு kamalhasan. ரெண்டு படம் எடுங்கடா என்னை வச்சு, ஒரு எம்பி சீட்டு கொடுங்கடா அப்படின்னு தவமா தவம் கிடக்கிறாரு அங்கே போய்.
சார், விசிகா தலைவர் thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா அத்துமீறு திமிரியேறு திருப்பி அடி அப்படின்ற வாசகத்தை தொடர்ந்து கட்சி தொடங்கியதுலேருந்து சொல்லிட்டு வந்திருந்தார் சார். அது இப்போ சமீபத்தில் சர்ச்சையானது. அடுத்து பார்த்தீங்கன்னா அத்துமீறல் அப்படின்ற வார்த்தைக்கான விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு சார். அத்துமீறல் என்பது பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறு அப்படின்றத நான் சொல்றேன், மற்றபடி நான் வந்துட்டு சர்ச்சையா பேச கிடையாது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அதாவது சார், thirumavalavan வந்து மனக்குழப்பத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
திமுகவில் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, அவருக்கு உரிய அந்தஸ்து தரப்படவில்லைன்றது அவர் மனப்புழுக்கம் உள்ளுக்குள்ளே அவருக்கு நிறையா இருக்குது. இவருடைய மனப்புழுக்கத்தின் வெளிப்பாடாக தான் ஆதவ் அர்ஜுனா அங்கே இருந்துக்கிட்டு குட்டி கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் திமுகவுடனுடைய நெருக்கடியின் காரணமாக அவர் கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். விஜய்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிட்டார். இப்போ அவர் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணியில் தொடரவும் அவரால் முடியல, வெளியே வரவும் அவரால் முடியல. இரண்டும் கட்டான் நிலைமையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். அப்படிதான், அது அப்படிதான் அவருடைய ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டையும் திரும்ப திரும்ப அவர் மாறி மாறி பேசுறதெல்லாம் பார்த்தாக்கா அவர் வந்து மனக்குழப்பத்தில் இருக்கிறார் மிஸ்டர் திருமாவளவன்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் சொல்றாரு என்னை வந்து ஜப்பான்ல கூப்பிட்டாங்கோ, ஜாக்கி சான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதை கதையா விடுறாரு. இதற்கெல்லாம் எந்த ஆதாரத்தையும் யாரும் கேட்கவும் முடியாது, இவரால் கொடுக்கவும் முடியாது. என்ன அர மத்திய அரசாங்கத்தின் உயர் பொறுப்பில் இருக்கிற அதிகாரி கூப்பிட்டு அதிகாரிகளுக்கு வேற கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா? இப்போ BJP மிக உயர்ந்த தலைவர் என்கிட்ட கூட்டணி பேசுனாங்கன்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. உயர் அதிகாரி என்கிட்ட பேசினார்னா அதிகாரிகளை அரசியல் நடத்திட்டு இருக்கான், அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கான், மூளை உள்ளவன் இதை பேசுவானா? இதை செய்வாங்களா? அவர் வந்து மனக்குழப்பத்தில் இருக்காரு. ஏன்னா இவருக்கு திமுக கூட்டணியில தொடர்வதற்கான நூறு பர்சன்ட் மனநிலையிட thirumavalavan இல்லை. அவர் திமுக கூட்டணி விட்டு வெளியே போயிட்டார். திமுக வன்னி அரசை வச்சு தி விசிகாவை ரெண்டா உடைச்சிடும். அதற்கு பயந்துகிட்டு அவர் வந்து திமுகவை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அதை தொடரவும் முடியல, இருக்கவும் முடியல, தூங்கவும் முடியல, முழிச்சிட்டு இருக்கவும் முடியல. இந்த நிலையில அவர் மாட்டிக்கிட்டு சித்தப்பிரமை பிடிச்சி போய் thirumavalavan வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அத்துமீறு என்பதற்கும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்கும் ஏதாச்சும் சம்பந்தம் சம்பந்தம் இருக்கா ரெண்டு வார்த்தைக்கும்? அத்துமீறு, அடங்கமறு, திமிரியலு, திருப்பி அடி, இது ஒரு தொண்டனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய செயலா? இதை நீ அத்துமீறுங்கிறதை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருதுன்னு சொல்ற. நீ இப்ப திமுகவின் கொத்தடிமையா இருக்கியே, நீ இப்ப திமுகவின் கொத்தடிமையா உன் தொண்டர்களை கொண்டு வச்சிருக்கியே, அந்த அத்துமீறலிருந்து எப்ப நீ வெளியே வர போற? அதுக்கு எப்ப நீ அத்துமீற போற? திமுகவின் கொத்தடிமையா மாறிட்ட திமுகவுடைய மாவட்ட செயலாளர் பேசுற அளவுக்கு நீ திமுகவுக்கு முட்டு கொடுக்குற சில சமயம் திரும்ப விரக்தியில பேசுற. என்ன மதிக்கிறதே இல்லை, ஒரு கொடியேற்ற முடியல, ஒரு மீட்டிங் போட முடியல, இந்த அரசாங்கம் எங்களை நசுக்க பார்க்கறது, இந்த அரசாங்கம் என்ன பிசுக்க பார்க்கறது அப்படின்னு அதையும் பேசுற. யாராவது BJP தலைவர்கள் திமுக திட்டு நீ ஓடியாந்து ஓட ஓட்டமா ஓடியாந்து நீ அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற. திமுக காரனை விட மோசமா நீ வந்து விமர்சனம் பண்ற திமுகவுக்காக. நீ எந்த மனநிலை இருக்கனே திரு thirumavalavan வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பத்தில் மன நோயில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரால் திமுக கூட்டணியில் தொடரவும் முடியவில்லை, அவரால் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறவும் முடியவில்லை. இரண்டு கட்டான் நிலையாக அவர் மாட்டி தத்தளித்து கொண்டிருக்கிறார். அத்துமீறு என்றால் அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறு என்று இவர் ஒரு புது அர்த்தம் கற்பிக்கின்றார். ஆனால் இன்னொரு விஷயம் அவர் பேசியிருக்கார்ல, என் ஜாதிகாரனுக்கு சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, உன் ஜாதிக்காரன் பொண்ணை என்ன வர்றா, அவன் மேட்ரு நல்லா பண்ணுவான், உன் ஜாதிக்காரன் மேட்ரு பண்ண முடியாது, உன் ஜாதிக்காரன் சரக்கு இல்லை மிடுக்கு இல்லைன்னு பேசுனானா இல்லையா இருந்தாலும் அதுக்கு என்ன படி சொல்ல போறான்? அத்துமீறலுக்கு அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற, சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு என்ன பதில் சொல்ல போறான் இருந்தாலும்? இந்த இவரை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை தவறான பாதையில் அழைத்து செல்வதுதான் thirumavalavanனுடைய நோக்கம். அந்த மக்களுக்கு புரிய மாட்டாங்குது. வீரமா தடப்புட்ட சட்டப்பட்டன்னு பேசுறாரா, அதுல மயங்கி போயிடுறானுங்க. நம்ம இனத்திலேருந்து இப்படி ஒரு தலைவன் உருவாகியிருக்கானே, அவனுக்கு அவங்க அவனை பிள்ளை அணிவகுப்போம்னு ஒரு சாராரம் முன்னாடி அணிவகுத்துடுறாங்க. அந்த மா அந்த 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 பட்டியலின மக்களுக்கு புரியவில்லை. இவன் அவர்களை வைத்து வியாபாரம் செய்கிறார், இவர் அவர்களை வைத்து மூளைச்சலவை செய்கிறார், அவர்களை தவறான வழியில் வழிநடத்தி செல்கிறார் என்கின்ற உண்மை அவர்களுக்கு புரியவில்லை. இவருக்கு எங்க சார் சப்போர்ட் இருக்கு? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவு, இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆதரவு, அதற்கு எதிரான நடவடிக்கை எடுத்தால் அதற்கு எதிர்ப்பு. இப்போ இப்படிதானே போயிட்டு இருக்காரு. இவர் பட்டியலின மக்களுக்கு செஞ்ச சாதனை ஒன்று சொல்ல முடியுமா? அந்த மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசியது என்ன? சொந்த தொகுதியில பாராளுமன்ற சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை கொண்டு இவர் பட்டியலின மக்களுக்கு பிரத்யேகமா செஞ்ச சேவைகள் என்ன? எதையாச்சும் இவரால் பட்டியல் போட முடியுமா? எந்த பட்டியலும் போட முடியாது. ஸோ இவர் அன்பிட் அரசியல்வாதி thirumavalavan. அவரால் ஒரு ஒரு முடக்க நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய பிதற்றலாக தான் பிதட்டி கொண்டிருக்கிறார்.
சார், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள்ல இவர் மட்டும் தான் சார், thirumavalavan அவர்கள் மட்டும் தான் செய்தியாளர் சந்திப்புல இந்த மாதிரியான மனக்கசப்பெல்லாம் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்காரு சார். என்ன நிலைப்பாட்டில் இருக்காரு? இவர் யார் சார் அடிமைத்தனமா வச்சிருக்க போறாரு? தான் ஒரு தலைவர் சார், தான் வெளியில எப்ப எந்த நேரமா இருந்தாலும் வெளியில வரலாம் இல்லைங்களா? அவரே சொல்லியிருக்காரு, என்னோட ஆதரவு தான் மற்ற மற்ற கட்சிகளுக்கு தேவை, ஆஹ் அந்த கட்சியோட ஆதரவு எங்களுக்கு விசிகாவுக்கு எப்பவுமே தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காருல சார். அப்புறம் ஏன் சார் அடிமைத்தனமா இருக்க போறாரு?
சார், தன் தான் அடிமையாக இருக்கிறத இன்டைரக்டாக ஒத்துக்கிட்டு இருக்கார். திமுகவுக்கு அடிமையாக தானே இருக்கார் அவர். திமுக எதுக்கிறதுக்கு திராணி இல்லைல்ல. திமுகவை எதிர்த்து ஒரு உன்னை கொடிக்கம்பம் நட விட மாட்டேங்கிறான், உன்னை பேரணி நடத்த விட மாட்டேங்கிறான், உன்னை மீட்டிங் நடத்த விட மாட்டேங்கிறான், போலீஸ் எங்களை பிதுக்குது, நசுக்குது, வடிக்குது, உதைக்குதுங்கிற, அப்புறம் எதுக்கு அந்த கட்சியில் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? வேங்க வயலில் நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்தப்ப நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்திருப்பதாக எந்த ரெண்டு பட்டியலின இளைஞர்கள் சொன்னார்களோ மூன்று பேர், அந்த மூணு பேருமே இவர்கள் தான் மலம் கலந்தவர்கள் குற்றவாளியாக்கினார்கள். உன்னால் குரல் கொடுக்க முடியல, எதிர்த்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியல, பட்டியலின மாணவனை நிற்க வைத்து நிர்வாணமாக்கி அவன் மீது சிறுநீரை கழித்து அசிங்கப்படுத்தினார்கள் திருநெல்வேலியில். உன்னால் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியல. பட்டியலினத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதரிகள் தனது சகோதரன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து காவல் நிலையத்திலேயே விஷம் சாப்பிட்டு அதுல ஒரு பொண்ணு இறந்தே போயிட்டா. அந்த அவங்க அண்ணன் மேலே வந்து பொய் வழக்கு போட்டதற்காக அதை எதிர்த்து உன்னால் கேள்வி கேட்க இயலவில்லை. பட்டியலின மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அதை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க துப்பில்லாத மனிதனாக நீ வாழ்ந்து கொண்டு திமுகவின் கொத்தடிமையாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் மிஸ்டர் thirumavalavan. நீங்கள் அடிமைத்தனத்தை பற்றி இப்பொழுது பேசுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை என்பது எனது தாழ்மையான கருத்து. இவர் என்னதான் சப்பக்கட்டு கட்டினாலும் சரி சார், இவர் மட்டும் பேசல, கம்யூனிஸ்டுகளும் பேசிட்டாங்க கம்யூனிஸ்டுகளும் பேசிட்டாங்க. இங்க வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடப்பதாக நம்ம கம்யூனிஸ்ட் மாநாட்டிலே பேசிட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாட்டில் சோ பாலகிருஷ்ணன் பேசினாரு, இப்போ புதுசாக வந்திருக்கிறவர் பேசினாரு, எல்லாரும் பேசுறாங்க. ஆனால் அவங்களை விட்டு போக மாட்டாங்க. கேட்டால் BJP உள்ள வந்துடும், BJP உள்ள வந்துடும். இந்த பொய் பிம்பத்தை வைத்துக் கொண்டு இந்த கூட்டணியே BJP எதிர்ப்பு என்ற ஒரு ஒற்றை இலக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணி. இந்த கூட்டணி இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்திக்கும். அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
என்னதான் இருந்தாலும் தனது நிர்வாகிகள்கிட்ட ஒரு ராஜாவா தானே சார் இருக்காரு. சமீபத்தில் நடந்த மேடை விழாவில் கூட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் வந்து ஆறு பறித்து வந்தார்கள் சார் அவரோட பார்க்கறதுக்கு. அவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ பேசவால கிளம்புவான்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார்ல சார்.
பேசவா கிளம்புவாங்கிறத தாண்டி சில அன்பார்லிமெண்டட் வார்த்தைகளை பயன்படுத்தினா அதை மீட் செய்யப்பட்டது. அந்த வீடியோவை நானும் பார்த்தேன் சார். நான் திரும்ப திரும்ப சொல்லி, ஒரு மனக்கோலத்தில் இருக்காங்கன்னு, ஒரு கட்சியின் தலைவன், அந்த கட்சியினுடைய ஸ்தாபகரணி, அந்த கட்சியை சார்ந்த பட்டியலின இளைஞர்கள் உயிர் கொண்டு இருக்கிறாங்க. உன்னுடைய வீரமான தீர்க்கமான உரைன்னு அவங்க நம்பி, நீ பேசுறதெல்லாம் வீரமான உரை, தீர்க்கமான உரை, நேர்மையான பேச்சு நீ பேசுறதா நினைச்சு உன் மேலே அட்மையர் ஆகிருக்கிறான். அவன் உன்னை தேடி வர்றான், உன்னோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறான், தன் வீட்டு விசேஷங்களுக்கு வரணும்னு ஆசைப்படுறான். அதையே குறை சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்ட நீனு, அதை குறை சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்ட. இப்போ இதை கூட உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை சார். சாதாரண ஒரு சீரியல் நடிகை நான், ஒரு கோயிலுக்கு போக முடியாது. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப என்னை ஒருத்தன் ஃபோட்டோ பிடிக்கிறான். சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒருத்தன் வந்து, சார் நீங்கள் இந்த சீரியலில் இந்த கேரக்டர் தானேன்னு சொல்லிட்டு அந்த காதில் கேட்குறான். நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கே இந்த நிலைமை என்றால் thirumavalavan போன்ற ஒரு கட்சியை துவக்கி ஒரு மூன்று முறை எம்பியாக, ஒரு முறை எம்எல்ஏயாக இருந்து ஒரு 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 இனத்தினுடைய தலைவனாக அடையாளம் காணப்பட்ட thirumavalavan, அந்த இனத்தை சார்ந்த மக்கள், உன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்ட மக்கள் உன்னை நாடி வருவார்கள் தான். உனக்கு சால்வை அணிவிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள், உன்னிடம் போட்டோ எடுத்துக்கொள்ள விரும்புவார்கள். அதில் உனக்கு தர்ம சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் மீறி அவர்களை அரவணைத்து செல்வதுதான் உனது தலைமை பண்புக்கு அடையாளமாக இருக்கும். உனக்கு தலைமை பண்பு இருந்திருந்தால் நீ இப்படி வீடியோ வெளியிட்டிருக்க மாட்டாய், பொது மேடையில் இப்படி பேசியிருக்க மாட்டாய். உங்களுக்கு தலைமை பண்பு இல்லை என்பதை இது ஊர்ஜிதப்படுத்தி காட்டுது.
சார், தமிழக அரசியல் களத்துல நாள்தோறும் பார்த்தீங்கன்னா அரசியல் கூட்டணி தொடர்பாக பரபரப்பான பேச்சுக்கள் வந்து வந்துட்டு இருக்கு சார். சமீபத்துல சில பேச்சுவார்த்தை நடந்துச்சு சார். அதிமுக பாஜக கூட்டணியில பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துட்டு இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத போல. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு, பாஜகவுடன் எப்போதுமே கூட்டணி கிடையாது, அவர் கொள்கை எதிரி அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிர்மல்குமாருக்கு கொள்கையே கிடையாது. நிர்மல்குமாருக்கு ஏதாச்சும் கொள்கை இருக்கா? அதிமுகல இருந்தாரு, அதிமுகலேருந்து BJP க்கு வந்தார், BJP லேருந்து திரும்ப அதிமுகவுக்கு போனார். இப்போ அதிமுகவில் விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்காரு. நீ அஞ்சு கட்சி அம்மாவாசை, உனக்கு ஏதாச்சும் கொள்கை இருக்கா? இல்லை. தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் என்ன கொள்கை இருக்கு? தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏதாவது ஒரு உருப்படியான கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தம் இருக்கா? திமுகவின் பைலாவை அப்படியே எடுத்து தமிழக வெற்றி கழகம்னு மாற்றி தானே உன் தலைவன் கொள்கையை சொல்லிட்டு இருக்கான். அதுல என்ன கொள்கை எதிரி? உங்களை நாங்கள் கூப்பிட்டோமா கூட்டணிக்கு வான்னு? Edapadi கூப்பிட்டாரா? மோடி ஐயா கூப்பிட்டாங்களா? அமித்ஷா கூப்பிட்டாரா? Annamalai கூப்பிட்டாரா? நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டாரா? யார் ஒன்றை கூப்பிட்டா கூட்டணிக்கு? இந்த புறம்போக்கு பத்திரிகையாளர் மணி போன்ற சில புறம்போக்குகள் சேர்ந்துக்கிட்டு இந்த மீடியா யூடியூப்காரனை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு சொம்பு தூக்குற இரநூறுவா ஊபிஸு ஊடகங்களும் சமூக ஊடகங்கள் சார்ந்தவர்களும் சேர்ந்து விஜய் அங்கே போக போறாரு, விஜய் சேர போறாரு, விஜய் சேர போறாரு, விஜய் சேர போறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்க எதுவும் பேசலையே அபிஷியலா, அதிமுக எதுவும் அபிஷியலா சொல்லலையே, பாரதிய ஜனதா கட்சி எதுவும் அபிஷியலா பேசலையே. அப்புறம் என்ன நாங்கள் கொள்கை எதிரி? உங்களுக்கு உனக்கும் கொள்கை கிடையாது, உன் கட்சி தலைவனுக்கும் கொள்கை கிடையாது, உனக்கு கட்சிக்கும் கொள்கை கிடையாது. நீ எல்லாம் கொள்கையை பத்தி பேச அருகதையற்ற மனிதர் திரு நிர்மல்குமார். கொள்கை எதிரின்னு சொல்ல வார்த்தையை சொல்வதற்கு கூட தமிழக வெற்றி கழகத்தின் அடிப்படை தொண்டனுக்கு கூட உரிமை கிடையாது. ஏன்னா எந்த விதமான கொள்கையும் இல்லாத ஒரு ஒரு ஊதாரி கூட்டம் தான் தமிழக வெற்றி கழகம். சரி, இந்த இந்த தேர்தலில் நின்று ஜெயிச்சு திமுகவை ஜெயிச்சிடுவியா தனியா நின்று?
அதெல்லாம் சார் நம்பிட்டு இருக்காங்க அவங்க. தான் முதலமைச்சராக வந்துட்டு
சார், அவங்க நம்பிக்கை வேற. அவங்க நம்பிக்கை திமுக ஜெயிக்கணும். திமுக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக, திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இதை நான் தொடர்ந்து உங்க சேனலே பல பல முறை சொல்லியிருக்கிறேன். கமலஹாசனின் டூ பாயிண்ட் ஜீரோ தான் விஜய். இந்த இந்த இப்போ மதுபான ரைடில் வந்து ரித்தீஷ்னு ஒருத்தன் மாட்டியிருக்கானே, அவன் மூலியமா பெரிய அமௌண்ட் கை மாறி இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க, திமுகவுக்காக ஆரம்பிச்சிருக்க, திமுக வெற்றி பெற வேண்டும் ஆரம்பிச்சிருக்க, கிருஷ்ண மிஷினரிகள் உன்னை தூண்டிவிட்டு ஆரம்பிச்சிருக்கிற, நீங்கள் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவ கூட்டம் உன்னை தூண்டிவிட்டிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு திமுக இங்கே ஆட்சியில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவர்களால் மதமாற்றத்தை எளிதாக பண்ண முடியும், கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பாளராக திமுக இருக்கும் என்ற நம்பிக்கையில் எப்படியாவது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக உன்னை கிறிஸ்துவ மிஷினரிகள் களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு பணம் கொடுத்து பேக்கப் பண்றாங்க. நீ திமுகவை எதிர்ப்பதற்கோ இந்த ஆட்சி மாற்றத்திற்கு உதவுவதற்கோ தமிழக வெற்றி கழகத்தை திரு விஜய் அவர்கள் துவக்கவில்லை.
திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சியாக புதிய கட்சி உருவாகுனா இப்படி விமர்சனம் பண்ணது சரியா சார்?
அவர் மாற்று கட்சியா இருந்தா பரவாயில்ல, நோட்டு வாங்குற கட்சியா இருந்தா என்ன பண்ண முடியும்? மாற்று கட்சிலாம் இல்லை சார். இது டிவி எல்லாம் உடச்சாரு kamalhasan, ஒரு டிவிலாம் உடஞ்சி போச்சு, டார்ச் லைட்லாம் உடஞ்சி போச்சு. திமுக கூட்டணி வைக்க மாட்டேன்னு பாண்டே இன்டர்வியூலே சொன்னார். எல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு எங்கே உட்காந்துருக்காரு? ஒரு எம்பி ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அறிவாலயம் வாசல் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு kamalhasan. ரெண்டு படம் எடுங்கடா, என்ன வச்சு ஒரு எம்பி சீட்டு கொடுங்கடா அப்படின்னு தவமா தவம் கிடக்கிறாரு அங்கே போய். கமலஹாசனோட டூ பாயிண்ட் ஜீரோ தான் விஜய். இந்த ஒரு இந்த ரெண்டு வருஷத்துல இந்த ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இந்த எலெக்ஷன் போக்குவரத்துக்குள்ள விஜய் என்கின்ற ஒரு கேரக்டர் அடிபட்டு போயிடும். திரும்ப சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. விஜயோடைய சினிமா வாழ்க்கையும் அழிக்கணும், விஜயை வச்சு திமுகவின் வெற்றியும் ஊர்ஜிதப்படுத்தணும். இதற்கு எடுக்கப்பட்ட ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் ஆயுதத்தை தான் திமுக எடுத்திருக்கிறது. விஜய் என்ற மாபெரும் சக்தி இன்னும் வளரக்கூடாது என்பதற்காக கிறிஸ்துவ மிஷினரிகளை தூண்டிவிட்டு அவர்கள் மூலமாக விஜயை கட்சி ஆரம்பித்து விஜயின் சினிமா செல்வாக்கையும் அழித்து ஒழிக்க வேண்டும். அந்த செல்வாக்கில் அவர் அரசியல் கட்சி உருவாக்க வேண்டும். அந்த அரசியல் கட்சி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும். திமுக வெற்றி பெற வேண்டும். இதுதான் நோக்கம். இதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. விஜய் தோத்துட்டாரு. விஜய்க்கு வந்து எந்த கொள்கை கோட்பாடுகளும் கிடையாது.